நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது நிறையா பேர் கேட்குறாங்க, என்ன எப்போ பார் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் நாம் தமிழரே இருக்கீங்க, அது என்ன நாம் தமிழர் கட்சின்னா என்ன? நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் தமிழில் மட்டும்தான் பேசுகிறாங்க, சரிங்களா? மற்ற கட்சிக்காரங்க மாதிரி ஆங்கிலம் கலந்து பேசுகிறது கிடையாது. எங்கள் இதில் இருக்கிற பிள்ளைங்க, அதாவது கடைசியில் இருக்கிற குழந்தைங்க முதற்கொண்டு தமிழில் மட்டும்தான் பேசுதுங்க. அது பேசுகிற பேச்சுக்கு மற்ற கட்சிக்காரங்க கொஞ்சம் கூட ஈடே கொடுக்கவே முடியாது. அந்த அளவு தரமாக பேசுங்க. நான் எங்கள் குழந்தை பேசுனதை இந்த காணொலியில் உங்கள் மொழியில் சொன்னால் இந்த காணொலியில் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்கள்.
தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் வழியிலும் என் தாய் மாமன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னிலையிலும் கலைப்பத்தில் தலை சிறந்த திசையெட்டும் புகழ் கொண்ட ராவணன் தேசத்தின் நாயகன் எமது தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் புகழ் பாட வீர பேரரசி வேலுநாச்சி ஆண்ட சிவகங்கை சீமையிலிருந்து உங்கள் முன் நான் பிள்ளையார்பட்டி சா மகிழினி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாழ்வோடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடி. உலகில் பேசப்படும் மொழிகளில் மிக நீண்ட இலக்கிய இலக்கணை கொண்டது எமது தமிழ் மொழி. பிணங்களை வைத்து வரலாறு தேடிய இனங்களுக்கிடையில் எழுத்துக்களை வைத்து வரலாறு தேடியது எமது தமிழினம். பெருமை மிக்க தமிழ் இனத்தின் தேசத்தை காண பிணங்களாக திரிந்த மா வீரர்களை உருவாக்கிய பெருமை எமது தேசிய தலைவரே சாரும். எட்டு திக்கும் தமிழனை கொன்று குவித்தாலும் அழித்தாலும் தமிழ் மொழி உள்ளவரை என் தமிழ் வாழும். தமிழ் வாழும் வரை எமது தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் புகழ் பாடும். சோழத் தமிழர்களையும் ஈழத் தமிழர்களை ஓர் அடிமைக்கு ஒப்பாக்கி, அவர் தம் உழைப்பை உணவுக்கு உப்பாக்கி, அவர் வாழ்வை வெட்ட வேலை நிறுத்தி வெப்பாக்கி, மான உணர்வுகளை மப்பாக்கி, தர்ம நெறிகளை தப்பாக்கி வைத்த காவேரே வீழ்த்த எனது தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் புகழ் பாடும். பிரபாகரன் என்ற பெயர் கேட்டால் தானே பிரபஞ்சமே பிரமித்து நிற்கின்றது. தமிழுக்கு லா அழகு, தமிழருக்கு எமது தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் அழகு. இப்பெயருக்கு முன்னால் எந்த பட்டமும் இல்லை. ஆனால் பிரபாகரன் என்ற மந்திர சொல்லுக்கு பின்னால் ஒரு பட்டாளமே இருக்கின்றது. பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக. ஆறு அறிவு கொண்டது எதற்காக? அது ஆராய்ந்து பார்க்கணும் அதற்காக. பிற பேணுவோம் பரிவாக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக. மேதகுவே பிரபாகரன் அவர்களை பற்றி பேசும் வாய்ப்பு கிடைத்தது வரமாக. பயன்படுத்தினேன் அதை சரியாக, முறையாக வணங்கி முடிப்பதே தமிழின் அறம். வணங்குவதே எனது இரு கரம். விடைபெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி, பிள்ளையார்பட்டி தமிழ் மரத்தி. உலகமுள்ள நாள் வரைக்கும் எமது தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் புகழ் வரைக்கும் நாம் தமிழர்.